ஹாய் ஆல், இன்னைக்கு முருங்கைக்காயை வச்சு ஒரு சூப்பரான தொக்கு செய்ய போகிறோம். அந்த தொக்கு செய்கிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் பிடிக்கும் பிடிக்காதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக ஒரு தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு முருங்கைக்காயை இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கணும். கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயை ஆவியில் இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். முருங்கைக்காய் முக்கால்வாசி வெந்தால் போதும். இப்போது ஆவியில் வேக வச்ச முருங்கைக்காயை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்பவே மைய அரைச்சிக்கணும். அரைச்ச முருங்கைக்காய் விழுதை எடுத்து நம்ம இப்போ வடிகட்ட தான் போகிறோம். தொக்கு செய்கிறதுக்கு இந்த ப்ராசஸில் வடிகட்டுற ப்ராசஸ் மட்டும்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியான டிப் வேணும்னா அந்த முருங்கைக்காயை எடுத்து உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் செப்பரேட்டாக பிரித்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப மைய அரைச்சிக்கலாம். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் மொத்த சத்தும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு உள்ள இதில் முருங்கைக்காயோடு சேர்த்து போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வடிகட்டி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போது முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு தேவையான மசாலாக்களை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் அரை கப் கடுகு, 1/4 கப் சீரகம், 1/4 கப் வெந்தயம், 1/4 கப் பெருஞ்சீரகம், 1/4 கப் மல்லி இதெல்லாம் ஒரு கடாயில் போட்டு நல்லாவே வறுத்துக்கணும். வறுத்து எடுத்த அந்த மசாலாவை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து ஆற வச்சுருக்கணும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம். ஆற வச்ச மசாலா கலவையை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்பவே மைய அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது ஒரு கடாயை எடுத்து அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பல்ப்பை போட்டு நல்லா வதக்கணும். இந்த ப்ராசஸ் ஒரு 15 நிமிஷம் நடக்கும். இது செய்கிறதுக்கு இந்த பல்ப்பெல்லாம் ரொம்பவே கையில் தெறிக்கும், பார்த்து தான் செய்யணும். அதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு இந்த ப்ராசஸை பண்ணிக்கலாம்.
இந்த பல்ப்பு அரை பாதி வெந்ததுமே ஒரு எலுமிச்சை சைஸு புளியை எடுத்து அதில் போட்டுருக்கணும். இது அடி பிடிக்காமல் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போது அது ரொம்பவே வேக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த முருங்கைக்காயில் விட்டமின்ஸ், தாதுக்கள், அதுக்கப்புறம் இரும்பு சத்து நிறையவே அடங்கி இருக்குது. இது இரத்தத்துக்கு மட்டுமல்ல, எலும்பு பிரச்சனைகள், சருமம் மற்றும் முடி பிரச்சனைகளுக்கும் இது உதவுது. இதய ஆரோக்கியத்துக்கு உதவுது, செரிமான பிரச்சனைகளுக்கு உதவுது. நிறைய பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த முருங்கைக்காயோ முருங்கைக்கீரையோ நீங்கள் எங்கே கண்டாலுமே அதை மிஸ் பண்ணாதுங்க.
ஒரு சூப்பு போட்டு சாம்பார் இல்லைன்னா பொரியல் செஞ்சு ஏதாவது ஒரு வகையில் நம்ம முருங்கைக்காயை நம்ம எடுத்துக்கணும். எப்போதுமே முருங்கைக்காயை நம்ம முருங்கைக்காய் மட்டும் இல்லை, அதுக்கு கூட கிடைக்கிற முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ எங்கே கண்டாலுமே நம்ம மிஸ்யூஸ் பண்ணாமல் அதை எடுத்து நம்ம நம்ம அன்றாட உணவுகளில் சேர்த்தா அதோட பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு கடாயில் 100 ml நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, அதுக்கு கூட 2 ஸ்பூன் வத்தல் பொடி, உங்களுக்கு தேவையான காரத்துக்கு அளவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் சேர்த்து கிளறி விட்ட இந்த கலவையை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தொக்கு மேலே ஊற்றணும். தொக்கு மேலே ஊற்றி ரொம்பவே கிளறணும். இதை அகைன் ஒரு 10 மினிட்ஸ் நல்லாவே கொதிக்க விடணும். இதை நம்ம கிண்டும்போது அடி பிடிக்காமல் நல்லாவே கிண்டி விடணும். இப்போது ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நம்மளோட தொக்கு அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிரும். இப்படி அல்வா பதத்துக்கு எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துன்னா நம்மளோட தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் இனி இதை சாதத்துக்கு கூட விரசி சாப்பிட்டு காட்ட போகிறேன். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு கூட இந்த தொக்கு ரொம்பவே நல்ல காம்பினேஷன். சாதம் மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணும்னாலும் நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இந்த தொக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம் இனிப்புக்கு. நான் எதுவுமே சேர்க்கலை. இது லைட்டாக ஒரு கசப்பும் ஒரு புளிப்பு சுவையோடு தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான தொக்கு இப்போ ரெடி. இது உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்க சுகர் பேஷண்ட் யாருக்கு வேணும்னாலும் இதை செஞ்சு கொடுக்கலாம்.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கும் இந்த டிஃப்ரெண்ட்டான டிஷ் வந்து தெரிய வரும். அவங்களும் ஹெல்த்தியாக இருக்கட்டும். பாய்.